சென்னை செங்குன்றம் அருகே தனியார் ரசாயன கிடங்கில் தடை செய்யப்பட்ட மெத்தனால் கலவையுடன் இருந்த 1500 லிட்டர் ரசாயனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. செங்குன்றத்தை அடுத்த வடபெரும்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் ரசாயன கிடங்குகளில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அங்கு ரசாயன பொருட்கள் பேரல் பேரலாக இருப்பு வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சுமார் 1500 லிட்டர் மெத்தனால் கலவையுடன் இருந்த ரசாயனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக கௌதம், பரமசிவம், ராம்குமார், பென்சிலால் என்ற 4 பேரிடம் செங்குன்றம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே மெத்தனால் விவகாரத்தில் கைதான மாதேஷ் என்பவருடன் இவர்களுக்கு தொடர்புள்ளதா, யாருக்கெல்லாம் ரசாயன பொருட்களை விற்பனை செய்துள்ளார்கள் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.